ஃபுட் கலர் எதுவும் சேர்க்காம, அதிகமாக நெய் சேர்க்காம வெறும் 15 நிமிஷத்தில் ஒரு கப்பு மாவு வச்சு 1 கிலோ அல்வா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த அல்வா சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இதை செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சாஃப்டான அல்வா செய்கிறதுக்கு நம்ம ஃபுட் கலர் சேர்க்க போகிறதில்ல. கலருக்கு பதிலாக நான் 1/4 கிலோ கேரட் எடுத்திருக்கேன். இதை நல்லா சுத்தமாக கழுவிட்டு இது போல் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதோட வாசனைக்காக 3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதோட தண்ணி எதுவுமே சேர்த்துக்காமல் அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நல்லா நைஸாக கட்டி இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக இருக்கணும். கொஞ்சம் கூட துண்டுகள் இல்லாமல் அரைச்சி எடுத்து இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு பாத்திரத்தில் 1 கப்பு சோள மாவு சேர்த்துக்கோங்க. அதாவது கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட 1/4 கப்பு தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நல்லா கரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம்ல கேரட், அது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. நான் ஜலிச்சிக்காம தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஜலிச்சு சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே ஒன்று சேர கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்து இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு கடாய் எடுத்து வச்சு கடாய் சூடானதும் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் உருகுனதும் இதோட 10 போல் முந்திரி பருப்பை இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு லைட்டாக செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு லைட்டாக செவந்ததும் எல்லாத்தையுமே நெய்யிலிருந்து வெளியில் எடுத்துட்டு ஒரு தட்டில் எடுத்து ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போது நம்ம அல்வா செஞ்சதுமே அதை செட் பண்ண விடணும்ல, அதுக்காக ஒரு ட்ரே எடுத்துக்கோங்க. ட்ரேயில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. இப்போ இந்த நெய்யை வந்துட்டு எல்லா ஓரங்கள்லையும் படுற மாதிரி லைட்டாக ப்ரெஷ் வச்சு தடவி எடுத்துக்கோங்க. ப்ரெஷ் இல்லாதவங்க கையாலேயே தடவி விட்டுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக வெள்ளை எள்ளை இது போல் தூவி விட்டுக்கோங்க. எள்ளை வந்து வறுக்கணும்லாம் தேவையில்லை, அப்படியே தூவிக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம்ல முந்திரி பருப்பு, அதிலிருந்து 2-3 துண்டை எடுத்துட்டு இது போல் அங்கங்கேயா போட்டு வச்சுக்கோங்க. இப்போ ட்ரே ரெடியாக இருக்குது, இது இருக்கட்டும். இப்போ நம்ம ஏற்கனவே அடுப்பில் ஒரு கடாய் எடுத்து வச்சுருந்தோம். அதில் கொஞ்சமாக நெய் விட்டு வச்சுருந்தோம். அந்த நெய்யோட 1.25 கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. 1.25 கப்பு அப்படிங்கிறது வந்து மிதமான இனிப்பு தான். உங்களுக்கு நல்லா இனிப்பு பிடிக்கும்னா நீங்கள் 1.5 கப் வரைக்குமே சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃபில் தான் இருக்குது. இப்போ இதோட 1/4 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சீனி முழுமையாக கரையிற வரைக்கும் கலந்து விட்டு இதை கொதிக்க வச்சுக்கோங்க. சீனி நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா இது கொஞ்சம் திக்கான பக்கம் வர வரைக்கும் இதை காய்ச்சிக்கோங்க. இது போல் கொஞ்சம் நுரைச்சி திக்காக வந்ததுக்கு அப்புறமா கரண்டியில் லைட்டாக எடுத்துட்டு விரலால் தொட்டு பாருங்க. இது போல் ஒரு கம்பி மாதிரி ஃபார்ம் ஆகணும். இது வந்துட்டு ஒரு கம்பி பதம், ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் இதை காய்ச்சிக்கோங்க.
இது போல் ஒரு கம்பி பதம் வந்ததுக்கு அப்புறமா தீயை குறைச்சி வச்சுட்டு இது போல் கரண்டியால் கலந்து விட்டுட்டு நாம் ஏற்கனவே கேரட்டை அரைச்சிட்டு அதோட சோளமாவும் சேர்த்து கலந்து வச்சுருந்தோம்ல, அதை ஒரு வாட்டி கரண்டியால் கலந்து விட்டுட்டு இது போல் அந்த சீனி பாகில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து விடும்போது கைவிடாமல் இந்த மாதிரி கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் இது வந்து அடி பிடிக்காமல் கட்டி பிடிக்காமல் இருக்கும். கொஞ்ச நேரத்துக்கு இதை நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்துலேயே இது போல் இறுகி வர ஆரம்பிச்சிடும். கைவிடாமல் கலந்து எடுக்கணும், அப்போ தான் கட்டிப்படாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் இது நல்லா இறுகி வந்துருச்சு. இது போல் நல்லா இறுகி வந்துட்டு கடாயில் ஒட்டாமல் வர வரைக்கும் இதை நீங்கள் கலந்து விடுங்க. இந்த அல்வா செய்கிறதுக்கு நீங்கள் நான்ஸ்டிக் கடாய் யூஸ் பண்ணிங்கன்னா கடாயில் ஒட்டாமல் வரும். அதிகமாக நெய் கூட சேர்க்கவே வேண்டாம். இப்போ பாருங்கள், கடாயில் ஒட்டாமல் அழகாக வந்துடுச்சு. இந்த பக்கம் வந்ததும் இதோட ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டுட்டு இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. கைவிடாமல் கலந்து எடுங்க. இந்த நெய் எல்லாத்தையுமே இந்த அல்வா உறிஞ்சிக்கிற வரைக்கும் நல்லா கலந்து எடுங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு இது போல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. பார்க்குறதுக்கே நல்லா ஷைனிங் ஆகும். அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம்ல அந்த முந்திரி பருப்பையும் சேர்த்துட்டு கடைசியாக கூடவே ஒரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கோங்க. மொத்தத்தில் இந்த அல்வாக்கு வெறும் 3 ஸ்பூன் நெய் தான் சேர்த்துருக்கோம். நல்லா சாஃப்டாக ரொம்ப ருசியாக இருக்கும். வாயில் வச்சதுமே கரைஞ்சி போயிடும். இதை நீங்கள் சுட சுடவும் சாப்பிடலாம். இப்போ சேர்த்துருந்த இந்த நெய்யும் நல்லா அல்வா உறிஞ்சிட்டு கடாயில் ஒட்டாமல் கொஞ்சம் இந்த மாதிரி இறுகின பக்குவத்துக்கு வர வரைக்கும் நல்லா கிண்டி எடுங்க. அல்வாவோட டெக்ஸ்சரை பார்த்தீங்கனாலே தெரியும், சூப்பராக நல்லா க்ளோஸியாக வந்திருக்கு. இதுதான் அல்வாவோட கரெக்டான பக்குவம். இந்த பக்குவம் வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த அல்வாக்கு நம்ம கலர் சேர்க்கலை, கேரட் சேர்த்துருக்கோம். குட்டீஸ்க்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்தி. கண்டிப்பாக வீட்டில் இதை செஞ்சு கொடுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே ட்ரே ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த ட்ரேக்குள்ளே இந்த அல்வாவை சேர்த்துடுங்க. அல்வாவோட டெக்ஸ்சரை பார்க்குறதுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த டெக்ஸ்சருக்கு இருக்கணும். அப்போந்தான் நம்ம வந்து இதை ஆற விட்டுட்டு பீஸ் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது ஒரு ஸ்பூனை வந்து லைட்டாக நெய் தடவிட்டு அந்த ஓரங்கள் எல்லாத்தையுமே அழகாக ஈக்குவலாக லெவல் பண்ணி விட்டுக்கோங்க. இது போல் லெவல் பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரம் இது நல்லா ஆறுற வரைக்கும் அப்படியே விட்டுடுங்க. கரெக்டாக இப்போ ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறமா நான் எடுத்திருக்கேன். பாருங்கள், ஓரங்கள்லாம் அழகாக விட்டுட்டு நல்லா செட்டாக்கி வந்திருக்கு. இப்போ இதை ஒரு தட்டில் கமத்திடுங்க. கமத்திட்டு அந்த ட்ரேயை வந்து லைட்டாக நல்லா தட்டி விட்டுட்டு ட்ரேயை தூக்குனிங்கன்னா ஈஸியாக விழுந்துடும். அவ்வளோதாங்க, நல்ல சாஃப்டாக ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக Carrot halwa செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக வீட்டில் இந்த அல்வாவை இது போல் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இனி நீங்கள் உங்களுக்கு விருப்பமான மாதிரி இதை பீஸ் போட்டு குட்டீஸ்க்கு கொடுக்கலாம். ஸ்கூல் போகிற குட்டீஸ்க்கு இதை நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுத்து விடலாம். கேரட் சாப்பிட்றதுக்கு அடப்பிடிக்கிற குழந்தைங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நான் இதை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. கண்டிப்பாக இந்த அல்வா உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவை ஹைப் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.